ஒரு வழியாக அன்பு எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிறத நிரூபித்து வீட்டுக்கும் வந்துடுறாரு. ஆனந்தியும் கூடவே அன்பு வீட்டுக்கு போகிறாங்க. உடனே அன்பு அம்மா ரொம்பவே கோவப்படுறாங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகவே வேண்டாம். அவங்க உங்கள் மேலே பழிய போட்டு இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை இருக்காது, நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்பும் ஆனந்தியும் அதை கேட்க மாட்றாங்க. அன்பு, இல்லைம்மா மகேஷ் சார் ரொம்ப நல்லவர், அவரை அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க, அவர் என் மேலே இருக்க கோவத்தில் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு, அதையே காரணமாக வச்சு நாம் எதையும் முடிவு பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் தில்லைராஜா அன்பையும் ஆனந்தியையும் பார்க்கறதுக்காக அன்பு வீட்டுக்கு வராரு. வந்து அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி, நீங்கள் கம்பெனிக்கு வராமல் நின்றுடாதீங்க, தயவு செஞ்சு எனக்காக வாங்க, இனிமேல் எந்த தப்பும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாரு. அன்பு, நான் கண்டிப்பாக வரேன் சார், மகேஷ் சாருக்கு நான் எந்த தப்பும் பண்ணலங்கிறதையும் அவருக்கு நான் எந்த துரோகத்தையும் பண்ணலை அப்படிங்கிறத நிரூபித்து அவரை பழைய மகேஷ் சாராக கொண்டு வருவேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு. மகேஷ் தான் செஞ்ச தப்பையெல்லாம் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி வார்டன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு, எனக்கு என் அம்மா மடி மேலே படுத்துக்கணும் போல இருக்குது, உங்கள் மடியில் படுத்துக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. வார்டன், நீ உண்மையாலுமே என் பையன்தான், நீ என் மடியில் படுத்துக்கோடா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு வாப்பா படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி மகேஷை அவங்க மடியில் படுக்க வச்சுக்கிறாங்க. இதை பார்க்குற மித்தா மித்ரா ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இவன் எதுக்கு ஆண்டியை விட்டுட்டு இங்கே வந்து இவங்க மடி மேலே படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு ரொம்ப கடுப்பாகி மகேஷோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை போட்டு கொடுக்குறாங்க.